இந்திய அணி எல்லா போட்டிகளிலும் வெற்றிதான் பெற்று வந்தது. கடைசி போட்டியை பாவிகள் சென்று பார்த்ததால் தான் தோல்வி அடைந்து விட்டது என நேரடியாகவே தாக்கியிருக்கிறார் மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி. கொல்கத்தாவில் உள்ள நேதாஜி இண்டோர் ஸ்டேடியத்தில் திரிணாமுல் தொண்டர்கள் மத்தியில் மம்தா பானர்ஜி பேசியதாவது: உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டி கொல்கத்தாவின் ஈடன் மைதானத்திலோ அல்லது மும்பையின் வான்கடே மைதானத்திலோ நடந்திருந்தால் நிச்சயம் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கும். வீரர்களுக்கு காவி ஜெர்சி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்திய வீரர்கள் இதனை எதிர்த்துள்ளனர். அனைத்து விளையாட்டு அமைப்புகளும் அரசியல் கட்சியால் கட்டுப்படுத்தப்படுகிறது. கிரிக்கெட்டுக்கு காவியை கொடுத்தார்கள், கபடிக்கும் காவியை கொடுத்துள்ளார்கள். அனைத்தையும் துறந்த தியாகிகளின் நிறம் காவி. ஆனால் எல்லாவற்றையும் அபகரிக்க நினைக்கும் போகிகள் அதனை அணிந்து ஏமாற்றி வருகிறார்கள். இவ்வாறு பேசியுள்ளார் மம்தா பானர்ஜி. முன்னதாக நவம்பர் 17ஆம் தேதி பேசிய மம்தா பானர்ஜி, இந்திய அணிக்கு பயிற்சி உடையாக காவி ஜெர்சி அளிக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக, நெதர்லாந்து அணியின் ஜெர்சி கூட காவி நிறத்தில்தான் உள்ளது என தெரிவித்திருந்தது.